Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored buymote, buymote e-shopping, buymote online app shopping. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இயற்கை மருத்துவர் மரவள்ளிக்கிழங்கு. மரவள்ளிக்கிழங்கின் மருத்துவ குணங்கள், அதன் பயன்பாடுகளை பார்ப்போம். சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. மரவள்ளிக்கிழங்கு வேர்களில் விளையும் ஒரு மாவு சத்து நிறைந்த உணவாகும். இந்தியாவிலும் மற்ற வெப்பமண்டல பகுதியிலும் ஒரு பிரதான உணவாக இது பயன்படுத்தப்படுகிறது. மரவள்ளிக்கிழங்கு கார்போஹைட்ரேட்டுகளின் வளமான ஆதாரமாகும். மரவள்ளிக்கிழங்கை வேக வைத்து சாப்பிட சுவையாக இருக்கும். சரியாக தயாரித்து உட்கொள்ளும்போது மரவள்ளிக்கிழங்கு நம் உடலுக்கு பல நன்மைகளை தரும் வல்லமை கொண்டது. எடை அதிகரிப்புக்கு உதவும். மரவள்ளிக்கிழங்கு உடல் எடையை அதிகரிக்க ஒரு எளிய மற்றும் சத்தான வழியாகும். அதிக கார்போஹைட்ரேட் உள்ளடக்கம் இருப்பதால் உங்கள் தினசரி கலோரிகளை அதிகரிக்க இது ஒரு சுலபமான வழியாகும். மரவள்ளிக்கிழங்கு கொழுப்பு இல்லாதது என்பதால் ஆரோக்கியமான உடல் எடையை கொடுக்க வல்லது. இருப்பினும் சுக்ரோஸ் மரவள்ளிக்கிழங்கு வேர்களில் உள்ள சர்க்கரையின் பெரும்பகுதியை கொண்டுள்ளது என்பதால் அதிக அளவில் உட்கொள்ளக்கூடாது. இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவும். மரவள்ளிக்கிழங்கில் இரும்பு மற்றும் தாமிர சத்து உள்ளது. இந்த தாதுக்கள் இரத்த ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியம். நல்ல சுழற்சி மற்றும் போதுமான ஆக்சிஜன் அளவை நிர்வகிப்பதன் மூலம் இந்த தாதுக்கள் இரத்த சோகை போன்ற நோயை எதிர்த்து போராட உதவுகிறது. பிறவி குறைபாடுகளை குறைக்க உதவும். மரவள்ளிக்கிழங்கில் ஆ காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் அதிகமாக உள்ளது. கர்ப்ப காலத்தில் உட்கொள்ளும் போது அவை குழந்தைக்கு நரம்பு குழாய் குறைபாடுகளை ஏற்படும் ஆபத்தை குறைக்க உதவியாக இருக்கும். செரிமானத்துக்கு உதவுகிறது. மரவள்ளியில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. மலச்சிக்கல், வயிறு வீக்கம் மற்றும் செரிமான குறைபாடு போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க உதவியாக இருக்கும். எலும்பு தாது அடர்த்தியை பலப்படுத்தும். இந்த மரவள்ளிக்கிழங்கில் அதிக புரதம் மற்றும் விட்டமின் கே சத்துக்கள் நிறைந்துள்ளது. அவை தசை மற்றும் எலும்பு ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். எனவே அவை கை, கால்கள் மற்றும் மூட்டுகளை ஆரோக்கியமாகவும் நெகிழ்ச்சியாக இருக்கவும் உதவியாக இருக்கும்.
அல்சைமர் நோயை தடுக்க உதவும். ஒரு ஆய்வின்படி விட்டமின் கே மன ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. மூளை நரம்பியல் செயல்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் அல்சைமர் நோய் தடுப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைகிறது. இதய பிரச்சனையை தடுக்கிறது. மரவள்ளிக்கிழங்கு இதய நோய் மற்றும் பக்கவாதம் தடுப்பு உட்பட பல இதய ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. குறைந்த சோடியம் இருப்பதால் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இதிலிருந்து அதிகம் பயனடைகிறார்கள். ஆஸ்டியோபோரோசிஸ் தடுப்புக்கு உதவுகிறது. ஆஸ்டியோபோரோசிஸ் என்பது எலும்புகளில் ஏற்படும் நுண்துளைகள் ஆகும். அதுபோன்ற பிரச்சனை ஏற்படாமல் தடுப்பதற்கு கால்சியம் சத்து நன்மை பயக்கும். அளவாக மரவள்ளி கிழங்கை உட்கொள்வதால் எலும்புகள் வலுவடையும்.
மரவள்ளிக்கிழங்கை விரும்பி சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம். நாம் அடுத்த வீடியோவில்.